வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்குமமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைய சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொண்டுள்ள பொருள் சித்தர்களின் வாழ்க்கை நெறி. வேதாந்த ரீதியாக மெய்யுணர்வு பெற்றவர்களது வாழ்க்கை நிலைய மூன்று நிலையாக பிரிச்சாங்க. அதாவது அவங்க வாழ்க்கை நிலை எப்படின்னா, பேய் போல, குழந்தை போல, உன்மத்தர் போல இருக்கும் அப்படின்னு சொன்னவங்க தான் சித்தர்கள் அப்படின்னு வர்ணிச்சாங்க. அவங்கள எப்படின்னா முற்று ரசவாதிகள் அப்படின்னு அந்த நிலைக்கு குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்க. அந்த மூன்று தன்மைகள் என்ன அப்படின்னா, மகிழ்போகம், ஈதல், இரவாமை என்பதுதான். சித்தர்களின் வாழ்க்கை நெறி என்ற தலைப்பில் நாம் இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டுள்ளோம். மனுஷ புற வழியிலிருந்து திரும்ப பெறணும். அப்படி திரும்ப பெற்ற பிறகு உள்நோக்கி உயிரை உணரணும். பிறகு அந்த உயிருக்கு மூலமான பரம்பொருளையும் உணர்ந்து இறைநிலைதான் நம்ம கிட்ட உயிராக வந்திருக்குது, மனமாகவும் இருக்குது என்றாலும் அந்த நிலையிலேயே இயக்க வேறுபாடு தவிர வேறு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற ஒரு உணர்வு வரும் பாருங்க. இந்த உணர்வுலதான் சித்தர்கள் தங்களுடைய வாழ்க்கை நெறிய எப்படி அமைச்சு கொண்டாங்க அப்படிங்கிறத பத்தி தான் நாம இன்னைக்கு சிந்திக்க இருக்கிறோம். இவங்களை சித்தர்களை ரசவாதிகள் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னா, இந்த உடம்பே ரசாயனங்களால அமைஞ்சதுதான். காந்த சக்தி, மின்சார சக்தி, ரசாயன சக்தி என்ற மூன்று அமைப்புல இந்த உடம்பு இயங்கி கொண்டு இருக்குது. இந்த ரசாயன தன்மைய, பிரபஞ்சத்திலே உள்ள அந்த ரசாயன தன்மைய உணரணும். உணர்ந்து கொண்ட பிறகு எந்த பொருளோடு எந்த பொருள் சேர்ந்தா என்ன ஆகுது அப்படின்னு ஒரு விரிவான விளக்கம் மனுஷனுக்கு புலனாகிடும். அப்போ இந்த விஞ்ஞானத்தை தான் தற்காலத்துல கெமிஸ்ட்ரி அப்படின்னு சொல்றாங்க. எல்லா வகையான ரசாயன வித்தைகளையும் அறிஞ்சவங்களை தான் சித்தர்கள்னு சொல்லுவாங்க. அதனால அவங்க ரசவாதிகள்னு சொல்லப்பட்டாங்க. சித்தர்களுடைய வாழ்க்கை நெறிய மகிழ்போகம், ஈதல், இரவாமை என்ற முறையிலேயே அமைச்சிருந்தாங்க. மகிழ்போகம் அப்படின்னா என்ன?
மகிழ்போகம் அப்படின்னா சிற்றின்பத்தை மாத்திரம் குறிப்பது அல்லங்க. அதே புலன்கள் மூலமா, அஞ்சு புலன்கள் மூலமாக இந்த உலகத்தை நாம அனுபவிக்கிறோம். அப்படி அனுபவிக்கும் போது இனிமையாகவே அனுபவிக்கிறது தான் மகிழ்போகம் அப்படின்னு சொல்லுவாங்க. மகிழ் என்ற போது இனிமையான முறையிலேயே உலகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வெற்றி, ஒரு சிறப்பு, ஒரு பயிற்சி, ஒரு பழக்கம், இவையெல்லாம் தான் மகிழ்போகம்னு சொல்லுவாங்க. ஐந்து புலன்கள் மூலமாக உலக முற்றிலும் முழுமையாக இன்பத்தை மாத்திரம் அனுபவிக்கக்கூடிய ஒரு நல்ல நெறின்னு சொல்லலாம். அடுத்ததாக ஈதல். ஈதல்னா எப்பொழுதும் மத்தவங்க கிட்ட இருந்து எதுவும் எனக்கு வேண்டும் என்று ஒரு குறைபாடு இல்லாம எந்த நேரமும் என்னால பிறருக்கு என்ன செய்ய முடியும், என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு தன்னிடத்துல எல்லாவற்றையும் மிகுதியாக, அதாவது சர்ப்ளஸாக வைத்துக் கொள்றது தாங்க ஈதல் என்ற மிகப்பெரிய ஒரு நல்ல குணம். மிகுதியாக அறிவுல ஒருத்தர் தெளிந்த நிலையில இருக்கிறாங்கன்னா அவங்க அந்த அறிவை கொண்டு பிறருக்கு அறிவால உதவி செய்து கொண்டிருப்பாங்க. ஒரு சிலர் பொருள் வளத்துல நிறைஞ்சிருப்பாங்க. அப்போ பொருள் வளத்துல நிறைஞ்சிருக்கிறவங்க செயல்ல உயர்ந்து நிற்பாங்க. பொருளாலும் செயலாலும் மத்தவங்கள உதவி செஞ்சு கொண்டிருக்கிறது அப்படிங்கிற முறையில எப்பொழுதும் இந்த மனிதன், அதாவது இந்த சித்தர்களோட உயர்ந்த நிலைக்கு தன்னை ஆட்படுத்தி கொண்ட அந்த மனிதன் மத்தவங்க கிட்ட கையேந்த மாட்டானாம். மத்தவங்க கிட்ட இருந்து எதையுமே எதிர்பார்க்க மாட்டான். மத்தவங்களுக்கு என்ன உதவி செய்ய முடியுமோ அப்படின்னு யோசிச்சு சிந்திச்சு செய்வான். நான் எங்க இருக்கிறேன், எப்படி இருக்கிறேன், எந்த நிலையில இருந்து கொண்டு எனக்கு, குடும்பத்துக்கு, சுற்றத்தாருக்கு, நாட்டு மக்களுக்கு, உலக சமுதாயத்திற்கு செய்ய வேண்டிய கடமைகளை எந்தெந்த முறையில நல்ல முறையில செய்ய முடியும் அப்படின்னு சிந்தனை செஞ்சு செயல்படுவானா. எப்படி மகிழ்போகம், ஈதல், இரவாமை, இந்த மூணு குணங்களும் பொருந்திய மனிதர்கள் இப்படி எப்பொழுதுமே பிறரோட நன்மையை கருதி தன்னால என்ன முடியுமோ அதை செய்து கொண்டே வருவாங்களாம். அப்படி செய்து கொண்டே வருவதோடு மட்டுமில்லாம அதை செய்யறதுக்கு தன்னோட சக்தியை எந்த அளவுக்கு உயர்த்த கொள்ள முடியும் அப்படின்னு தன்னையும் தன்னோட அறிவையும் உலகையும் நல்ல முறையில உயர்த்தி கொள்வானா அந்த மனிதன். இதத்தான் ஈதல்னு சொல்லுவாங்க. ஈதல் என்று சொன்னா இத்தகைய உயர்ந்த தகுதியை பெற்றால்தான் அந்த ஈகைங்கிற குணம் விரிந்து செயல்படுவான். மூன்றாவதாக இரவாமை. இரவாமை அப்படின்னா என்ன? இந்த உயிர் தானாக பிரிந்து விட்டது, இல்ல ஏதோ நோய் வந்து இறந்து போனா அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு நம்ம உடம்புல உயிரை நிலைநிறுத்தி கொள்ளலாம். அறிவை பிரம்மத்தோடு லயப்படுத்தி விடலாம். எப்பொழுது வேண்டுமோ இதுவரையில வாழ்ந்தது போதும் அப்படின்னு கர்மங்கள் எல்லாம் முடிஞ்சிடுச்சு, அப்போ நம்ம வாழ்க்கைய இத்துடன் முடித்து கொள்ளலாம் அப்படின்னு தன்னோட மரணத்தையும் திட்டமிட்டு செயல்படுத்தி வெற்றி காண்பவர்கள் தான் சித்துக்களை அடைந்தவர்கள். அவர்கள் வந்து மகான்கள் இந்த மாதிரிதான் இருந்திருக்கிறாங்க. சாதாரண மனிதர்கள் கூட இந்த நிலைக்கு தன்னை உயர்த்தி கொண்டவங்க இருக்கிறாங்க. இப்போ நம்ம அருள் தந்தை அவர்கள் ஆழியார்ல அன்பர்கள்ட்ட பேசி கொண்டு இருக்கும்போது, இதுதான் எனது கடைசி சொற்பொழிவுன்னு ஒரு மீட்டிங்ல சுவாமிஜி சொன்னாங்களாம். அப்போ நிறைய பேராசிரியர்கள் கலந்து கொண்ட அன்பர்கள் எல்லாருமே கண்ணீர் விட்டு அழுதுட்டாங்களாம். நான் வந்த வேலை முடிஞ்சாச்சு, உங்களுக்கு எல்லாம் கத்து கொடுத்துட்டேன், இன்னும் நீங்க என்னோட பயணத்துல சூக்குமமா என்கிட்ட பயணம் செஞ்சுட்டு வாங்க, இவ்வளவு நாள் நான் ஸ்தூலமா உங்களோட எல்லா பயிற்சிகளும் உங்களுக்கு கத்து கொடுத்துட்டேன், இனிமே என்னோட வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சுவாமிஜி சிரிச்சுக்கிட்டே சொல்லும் போது அங்க இருந்த மக்களால அதால தாங்கிக் கொள்ள முடியல. ஏன்னா தன்னோட மரணத்தையும் மகிழ்வாகவே அவங்க நிறைவாகவே வாழ்ந்து கண்ட மகான்கள் அல்லவா, அதனால மரணத்தையும் சிரிச்சு கொண்டேதான் சொல்லியிருக்காங்க. இப்படி மகான்களோட வாழ்க்கைய இந்த மாதிரி இருந்திருக்கு. இதத்தான் மரணமில்லா பெருவாழ்வு வாழ்ந்திடலாம் கண்டீர் என்று நமது மகான் வள்ளலார் சொன்னார். அதனை அடுத்து அவர் என்ன சொன்னாரு என்பதை நம்ம கவனிச்சு பார்க்கணும். அடுத்து அவர் என்ன சொன்னார்னா, பொய் புகழேன் இது சத்தியம் என்று சொன்னார். இதுதான் சித்தர்களுடைய வாழ்க்கை நெறி. அப்போ அந்த வாழ்க்கை நெறியில ஒரு அம்சம் மக்களிடம் பரவுவதற்கு விட்டு போயிருச்சு. என்ன என்ன விட்டு போயிருச்சு அப்படின்னா, பிரம்மஞானத்தை குடும்பத்துல இருக்கிறவங்க உணர முடியும் அப்படின்னு ஒரு எழு ஒரு எண்ணம் எழுந்தது இல்ல. ஆனா சி சித்தர்கள் இல்ல, சிலர் குடும்பத்தோடு இருந்து கொண்டே பிரம்மஞானம் பெற்றவர்கள்னு சொல்றாங்க. அதாவது அந்த காலத்துல பிரம்மஞானத்தை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைச்சா குடும்பத்துல இருக்கிறவங்களால முடியாது அப்படின்னு ஒரு எண்ணம் வச்சிருந்தாங்களாம். மகரிஷி அவர்கள், வேதாத்திரி மகரிஷி அவர்கள் தான் குடும்பத்துல இருந்து கொண்டே பிரம்மஞானம் பெற முடியும் அப்படிங்கிறத பயிற்சி திட்டமாக நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க. சித்தர்கள் எல்லாம் வாழ்ந்து க- கண்டிருக்காங்க இந்த வெற்றியை. பிரம்மஞானத்தை குடும்பத்தோட இருந்து கொண்டே பெற்று தானும் வாழ்ந்து மற்றவங்களுக்கும் ஒரு முன்னுதாரணமாக வாழ்ந்து காட்டியிருக்காங்க. அது மாத்திரமல்ல, நமது தமிழ்நாட்டுல பதினெட்டு சித்தர்கள் உயிரை உடம்புக்குள்ளேயே சுவர விட்டு கொண்டு அறிவாலேயே முக்தி பெற்றாங்க. அவங்க உடம்ப பாத்தீங்கன்னா நசியாம இருக்கும், அதாவது கெட்டு போகாது. ஆயிரம் ஆண்டுகள் சென்றாலும் கூட அந்த உடம்புல உயிர் சுவர விட்டு இருப்பதனால உடல் அழியாம இருக்கும். இது சாத்திய நிலையத்தான், அந்த சாத்திய நிலையத்தான் பதினெட்டு சித்தர்கள் நிரூபிச்சு காட்டியிருக்காங்க.
இந்த பெருமக்கள் அடக்கமான கோயில்கள் வழிபாடு தலங்களாக இருக்கு. நம்ம பிரசித்தி பெற்ற நிறைய திருத்தலங்கள் தமிழ்நாட்டுல இருக்கு. உதாரணமாக கொங்கணர் சித்தர் வந்து அங்க திருப்பதியில ஜீவ சமாதி ஆயிருக்காரு. அவர் என்ன எண்ணத்தோட சமாதி ஆனாருன்னா, என்னை நாடி வருகின்ற பக்தர்கள் எல்லாரும் அறிவின் குறைபாடு நீங்கி அறிவு செல்வத்தோட நிறைவாக வாழ வேண்டும் என நாடி வர்றவங்க அப்படிங்கிற எண்ணத்தோட அவர் அங்க சமாதி ஆயிருக்காரு. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா திருப்பதிக்கு போறவங்க என்ன அறிவு வறுமையை நீங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடயா போறாங்க? பொருள் வறுமையை நீக்கக்கூடிய கடவுள், அது பணக்கார கடவுள் திருப்பதி வெங்கடாஜலபதி அப்படின்னு சொல்லி ஆஹ் அந்த எண்ணத்தோட போறாங்க. அப்போ அவர் சொன்னது உண்மையிலே அறிவு செல்வம். அறிவு செல்வம் வந்துட்டானா சகல செல்வங்களும் தன்கிட்ட கிடைச்சிரும் அப்படிங்கிறத உணர்ந்தவங்க தான் சித்தர் நிலைக்கு உயர்ந்தவங்கன்னு சொல்லலாம். இப்ப மனவளக்கலை பயிற்சிய நம்மளுக்கு பாடத்திட்டமாக கொடுத்து வாழ்க்கைக்கு கடைபிடிக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப எளிமைப்படுத்தி கொடுத்திருக்காங்க சுவாமிஜி. அதனால நாம சிந்திச்சு திட்டமிட்டு செயல்படும் போது நம்மளுக்கு வேண்டிய அனைத்து செல்வங்களுமே வரும். அதனால சித்தர்கள் காட்டிய இந்த வாழ்க்கையை நிறைய சாதாரண மக்களும் கடைபிடிக்கக்கூடிய அளவுக்கு சுவாமிஜி நம்மளுக்கு ரொம்ப எளிமையாக மனவளக்கலை பயிற்சியை கொடுத்திருக்காங்க. இதை நாம் அனுபவபூர்வமாக உணர்ந்து கொண்டுதான் இருக்கிறோம். ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி உம் பக்தி மார்க்கத்துல ஏ ஞானத்தை பெற்ற ஒரு பெண்மணியை நான் சந்திச்சேன். அவங்க வந்து வேற யாரும் இல்லை, எங்களோட பாட்டி தான். அப்போ எங்க வீட்டுக்கு வந்தாங்க. உன்னையும் பார்த்துட்டேன், உன் பையனையும் பார்த்துட்டேன். அதாவது என் பையன் வந்து அவங்களுக்கு கொள்ளு பேரன், கொள்ளு பேரனையும் பார்த்தாச்சு, நல்லா நிறைவா வாழ்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சாங்க. சிரிச்சுட்டு இதுதான் என்னோட கடைசி சந்திப்பு, நாளைக்கு நான் இருக்க மாட்டேன் ஆஹ் அப்படின்னு எங்க பாட்டி சொன்னாங்க. உங்க அப்பாவை பார்க்க போறேன், இன்னைக்கு கிளம்புறேன், நாளைக்கு காலையில அப்பாவை பார்த்துட்டு அடுத்து என்னோட வாழ்க்கை அத்தோட முடிஞ்சிரும் அப்படின்னு ரொம்ப சிரிச்சுட்டே எங்க பாட்டி சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஷாக்கா இருந்தது. எனக்கு கொஞ்சம் வருத்தமும் கவலையும் அதிகமாச்சு. ஏன் பாட்டி இப்படி சொல்றீங்க, நீங்க இருக்கணும் இன்னும், நான் வாழ்ந்தாச்சு, எல்லாம் பார்த்தாச்சு, நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு திரும்பவும் எங்க பாட்டி சொன்னாங்க. அவங்க சொல்ற சொன்ன டைம் பார்த்தா அவங்க வைகுண்ட ஏகாதேசி அன்னைக்கு கரெக்டா எங்க அப்பாவை பார்த்தாங்க, எங்க அம்மாவை பார்த்தாங்க, காஃபி வாங்கி குடிச்சாங்க, படுத்தாங்க, அப்படியே இறைநிலையோட கலந்துட்டாங்க. ஏன்னா அந்த வாழ்ந்து கண்ட சித்தர்கள் நெறிய அவங்க கடைசி வரையும் பின்பற்றி இருக்கிறாங்க. நிஷ்காமிய கர்மப்படி அவங்க வாழ்ந்திருக்காங்க. இதெல்லாம் நாங்க சிறு வயதுல அப்ப எங்களுக்கு தெரியல, பாட்டியோட ஆஹ் அவங்க வாழ்நாள்ல நான் பார்த்திருக்கேன், ஒரு நாள் கூட அவங்க கோவப்பட்டு யாரையும் சபிச்சது இல்ல, வருத்தப்பட்டு புலம்புனது கிடையாது. அப்படியே ஒரு சமநிலை உணர்வோடயே பல காலம் இருந்திருக்கிறாங்க எங்க பாட்டி. அது வந்து நான் மனவளக்கலைக்குள்ள வந்த பிறகுதான் எனக்கு தெரிஞ்சது. அப்போ இப்படிப்பட்ட பாட்டி நம்மளுக்கு கிடைச்சதுக்கு நாம ரொம்ப கொடுத்து வச்சிருக்கிறோம் அப்படிங்கிற எண்ணம் தான் எனக்கு வந்தது. இன்னைக்கு வரையும் நான் நிறைய அன்பர்கள் கிட்ட சொல்லியிருக்கிறேன், நிறைய ஆஹ் இந்த மாதிரி மரணத்தையும் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலை வந்து எப்ப வரும் அப்படின்னா பயிற்சியில முழுமையாக நிறைவு கண்டவங்களாலதான் முடியும். அதுக்கு எங்க பாட்டி வந்து பயிற்சின்னு அவங்க பெருசா செய்யல, ஆனா அவங்க பக்தி யோகத்தை கடைபிடிச்சாங்க, பக்தியிலேயே முக்தி நிலைக்கு அவங்க போயிருக்கிறாங்கிறது பிற்காலத்துலதான் எங்களுக்கு தெரிய வந்தது. இன்னைக்கும் அவங்க சொன்ன வார்த்தைகள், அவங்களோட குணாதிசயங்கள் எல்லாம் எங்களை இன்னைக்குமே வியக்க வச்சு கொண்டுதான் இருக்குது. இது என்னோட வாழ்க்கையில நான் கண்ட அனுபவம். இன்னும் சில மனவளக்கலை பேராசிரியர்களை நான் சந்திச்சிருக்கிறேன். கடைசி வரையும் மன்றத்துல அன்பர்களுக்கு தொண்டு செஞ்சுட்டு தவமெல்லாம் செஞ்சுட்டு அப்படியே தூக்கத்திலேயே இறைநிலை, அதாவது படுக்க போறேன்னு சொல்லிட்டு படுத்த ஒரு மூணு பேராசிரியர்கள், அதாவது நிறைவா வாழ்ந்தவங்க. நான் சொல்றது எல்லா கடமைகளையும் முடிச்சு கொண்டு ரொம்ப நிறைவா வாழ்ந்து இன்னைக்கும் அவங்க வந்து பருவுடல் மறைஞ்சாலும் சுக்குமமா அவங்கள பத்தி நாம நாங்கெல்லாம் பேசி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கெல்லாம் முன்னுதாரணமாக எங்க அறக்கட்டளை பேராசிரியர்கள் எல்லாம் இன்னைக்கு வரையும் அவங்க முன்னுதாரணமாக நடந்து கொண்டிருக்கிறாங்க. பெட்ஷீட் எல்லாம் மடிச்சு வச்சுட்டு மன்ற தன்பர்களோட பேசிட்டு கடைசி வரையும் தொண்டு செஞ்சுட்டு போய் அப்படியே இறைநிலையோட கலந்துருக்கிறாங்க. அப்படி எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு பேராசிரியர்கள் அந்த மாதிரி. ஏன் நம்ம ஆழியார்ல பேராசிரியர் அறிவழகன் ஐயா கடைசி வரையும் அன்பர்களுக்கு வகுப்பு எடுத்து கொண்டு இருந்திருக்கிறாரு. வகுப்பு எடுத்து விட்டு நிறைவா இறைநிலையோட கலந்திருக்கிறாரு. அவர் ஒரு நாள் கூட ஒரு தலைவலியோ காய்ச்சலோ எந்த ஒரு துன்பத்துக்கும் ஆள்படவே இல்லை. ஏன்னா பயிற்சி தந்த உற்சாகம், பயிற்சியில் அவர் கண்ட வெற்றி வெற்றி இதுதான் ஐயாவை வந்து முழுமை பேறு நிலைக்கு கொண்டு சென்றிருக்குது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியும். ஆஹ் இது ஏன் இந்த இவ்வளோ விஷயங்களை இன்னைக்கு பகிர்ந்து கொள்ளணும்னு தோணுச்சு? ஏன்னா இது கண் முன்னாடி இருக்கிற முன்னுதாரணங்கள் இதெல்லாம். அதனால இன்னைக்கு சொல்லியிருக்கிறேன். அன்பர்களே, ஏதாவது மிகைப்படுத்தி சொல்லியிருந்தால் அது என்னோட அறிவின் சிறுமை நிலைன்னு நினைச்சுக்கோங்க. அதுல பெருமையாக ஏதாவது இருந்தா அது குருவுக்கு அர்ப்பணம் என்று கூறி இத்துடன் இந்த சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். நாம் அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினாலும் குருவின் ஆசியினாலும் உடல் நலம், நீழாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன்.